இப்ப நம்ம கிட்ட 17 4 கீழ் 9 அப்படிங்கிற ஒரு எண் இருக்குது. அது கழித்தல் 12 2 கீழ் 3 அப்படிங்கிற எண்ணோட நாம கழிக்கணும். இப்போ இந்த காணொளியை கொஞ்சம் நிறுத்திட்டு நீங்களே இதை செய்ய முயற்சி பண்ணணும். முயற்சி செய்வீங்களா? சரி. இப்ப நாம இத சேர்ந்தே செய்வோம். இப்ப நான் என்ன பண்ண போறேன்னா, இங்க இருக்கக்கூடிய எண்களை கீழே எடுத்து எழுத போறேன். இங்க 17 அப்புறம் 4 கீழ் 9 கழித்தல் 12 அப்புறம் 2 கீழ் 3 இருக்குது. இந்த 12 17க்கு கீழையும் அப்புறம் இந்த 2 கீழ் 3 4 கீழ் 9க்கு கீழையும் எழுதுறேன். இப்ப நாம இது ரெண்டையும் கழிக்கணும். அதுக்கு முதல்ல நாம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த பின்ன மதிப்புல இருக்குதுல்ல, இத முதல்ல கழிக்கணும். இதை கழிக்கிறதுக்கு இங்க ஒரு சிக்கல் இருக்குது. இந்த இடத்துல நம்மளோட பகுதிகள் சமமா இல்லையே. நம்ம கிட்ட 9 இருக்குது, அப்புறம் 3 இருக்குது. இப்படி இருந்தா எப்படி கழிக்கிறது? இந்த கழித்தல் கொஞ்சம் கஷ்டமா மாறிடுமே. சரி, நாம இந்த ரெண்டு எண்களுக்கும் ஒரு பகுதியை கண்டுபிடிச்சாகணும். அது 9 அப்புறம் மீனோட மீச்சிறு பொது மடங்காவும் இருக்கணும். அப்படின்னா அந்த எண் என்னவா இருக்கும்? சரி, நாம 9ல இருந்து ஆரம்பிப்போம். இப்ப இது 3ஆல வகுப்படுமான்னு சொல்லுங்க. சரியா சொன்னீங்க, இது 3ஆல வகுப்படும். மேலும் பல எண்களால இது வகுப்படக்கூடியதுதான். ஆனா நாம இங்க மீச்சிறு பொது மடங்குன்னு சொல்லப்படுற லீஸ்ட் காமன் மல்டிபிள தான் எடுத்துக்க போறோம். அது கிடைக்கிற வரைக்கும் நாம மேல் நோக்கி போய்கிட்டே இருக்கணும். நாம 18 எடுத்துக்கலாம், அப்புறம் 27 எடுத்துக்கலாம். இப்படியே 3ஓட வகுப்பாட்டை கண்டுபிடிக்கிற வரைக்கும் நாம அடுத்தடுத்த இலக்கங்களுக்கு போய்கிட்டே இருக்கணும். இது எல்லாமே 3ஆல வகுப்படுதுதான். ஆனா இங்க 9 தான் 3ஆல வகுப்படக்கூடிய குறைந்த மதிப்பு. அப்படின்னா இங்க நாம இந்த ரெண்டு பின்னங்களையும் 9 பகுதியா கொண்ட எண்களா மாத்தி எழுதணும். இப்போ இங்க இருக்கிற பின்னம் ஏற்கனவே 9 பகுதியா கொண்டு தான் அமைஞ்சிருக்குது. அப்ப இது 17 மற்றும் 4 கீழ் 9 இங்க இருக்கு இல்லையா? இத நாம 12 2 கீழ் 3ஓட பகுதிய எப்படி 9ஆ மாத்துறது? 3ல இருந்து 9க்கு போக நாம இத 3ஆல பெருக்கிறோம். இங்க தொகுதியையும் நாம 3ஆல பெருக்கணும். 2 முறை 3 அப்படிங்கிறது 6.
அப்போ 2ன் கீழ் 3 அப்படிங்கிறது 6ன் கீழ் 9ன்னு மாறிடுது. இப்ப நாம கழிக்கிறதுக்கு தயாராகிட்டோம். அடடா, இங்க மறுபடியும் ஒரு சிக்கல் வந்துடுச்சே. இங்க பாத்தீங்கன்னா கீழே பெரிய எண் இருக்குதே. சின்ன எண்ல இருந்து பெரிய எண்ணை கழிக்கணும். நம்ம கிட்ட 4ன் கீழ் 9 கழித்தல் 6ன் கீழ் 9ன்னு இருக்குது. இப்ப என்ன பண்றது? சரி, இதுல கடன் வாங்கி கழிக்கும் முறைய நாம பயன்படுத்துவோம். இத வேற மாதிரி சொல்லணும்னா மறுகுழுவமைத்தல் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம கிட்ட இந்த முழு எண்ணான 17 இருக்குது. இப்போ இந்த 17ல இருந்து நானு ஒரு 1 எடுத்துட்டா அது 16ன்னு வந்துடும். அந்த ஒரு முழு எண்ணான 1 எடுத்து இங்க இதோ இருக்கக்கூடிய இந்த பின்னத்துல கூட்ட போறேன். இப்போ இந்த முழு எண் 9ன் கீழ் 9 அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ நான் இங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு புரியுதா? இங்க நான் மறுகுழுவமைத்தலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதாவது முறைப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் இந்த 17ல இருந்து 9ன் கீழ் 9 எடுத்துட்டேன். 9ன் கீழ் 9 அப்படிங்கிறது 1 தானே? அப்ப மீதமா இங்க 16 இருக்கும். இந்த 9ன் கீழ் 9 இங்க சேர்த்து கூட்டிக்குவோம். இப்போ 4ன் கீழ் 9 கூட்டல் 9ன் கீழ் 9 என்ன வரும்? இதோட விட 13ன் கீழ் 9 அப்படின்னு வரும். இப்போ இங்க 13ன் கீழ் 9 சரியா? 17 மற்றும் 4ன் கீழ் 9 அப்படிங்கிறதும் 16 மற்றும் 13ன் கீழ் 9 அப்படிங்கிறதும் சமம்தான். இந்த பின்னமானது 1 விட பெருசு. இது 1 மற்றும் 4ன் கீழ் 9 அப்படிங்கிறதுக்கு சமம். ஆமா, நான் ஏன் இப்போ இப்படி மறுகுழு அமைச்சேன்? ஏன்னா இப்போ 13ன் கீழ் 9 அப்படிங்கிறது 6ன் கீழ் 9 அப்படிங்கிறத விட பெருசு தானே? இப்போ இது கழிக்கிறதுக்கு சுலபமாயிடுச்சு இல்லையா? அதனால தான் செஞ்சேன். அப்போ 13ன் கீழ் 9 கழித்தல் 6ன் கீழ் 9 என்ன வரும்? 13ல 6 போச்சுன்னா விடைய சொல்லுங்க. சரியா சொன்னீங்க. நம்மளோட விட 7. அப்போ அது 7ன் கீழ் 9 அப்படின்னு வரப்போகுது. 13ன் கீழ் 9 கழித்தல் 6ன் கீழ் 9ஓட விட 7ன் கீழ் 9 தானே? சரி, இப்போ முழு எண்கள் என்னன்னு பார்ப்போம்.
இங்க 16 இருக்கு. இந்த 16ல இருந்து 12 கழிச்சா நமக்கு 4 தான் மிச்சமா கிடைக்கும். அப்போ 17 மற்றும் நான்கின் கீழ் ஒன்பது கழித்தல் 12 மற்றும் ரெண்டின் கீழ் மூணு சமம் 4 மற்றும் ஏழின் கீழ் ஒன்பது. அவ்வளவுதான். நாம இந்த கணக்கை சுலபமா முடிச்சிட்டோம்.